Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக தான் நான் உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறோம். கர்த்தர் தாமே தம்முடைய வார்த்தையின் மூலமாய் அவர் மகிமைப்பட்டு கொண்டிருக்கிறதுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி செபிக்க விரும்புகிறேன். யோசுவாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனம், யோசுவா 3:7 கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். அவர் சொல்றாரு, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் யோசுவாவை பார்த்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார். இங்கே மோசே மரித்து விட்டான். 40 வருஷ காலமாய் ஜனங்களை நடத்தி கொண்டு வந்தவன் மரித்து விட்டார். இப்ப தலைவர்கள் இல்லை, யாரும் தெரியாது. ஆனா மோசேயோடு இருந்த யோசுவா தான் அடுத்த தலைவர் என்பதை எல்லாரும் அறிவார்கள். இருந்தாலும் அவரோடு மோசே இருக்கிறாரா இல்லையா என்கிற கொஸ்டின். அப்ப அதான் சொல்றார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் மாத்திரமல்ல, இன்றைக்கு நான் உன்னோடு இருப்பேன் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படி செய்வேன். எப்படி செய்வாராம்? அது சொல்லப்பட்டிருக்குது, இன்று அவர் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். நான் உன்னை மேன்மைப்படுத்துவதனாலே அவர்கள் அறிந்து கொள்வார்கள். யார் எப்படி அறிந்து கொள்வாங்க? மோசேக்கு அப்புறம் இந்த யோசுவா தான் என்று சொல்லி அறிந்து கொள்வார். அப்படின்னா ஆண்டவர் அது யோசுவாவோடு இருந்தார், பேசினார், மேன்மைப்படுத்தினார் என்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பேன். கர்த்தர் நம்மோடு இருந்தால் ஒரு மேன்மையான வாழ்க்கை, ஒரு மேன்மைப்படுத்தல் உண்டாகிக் கொண்டே இருக்கும் என்பதை இந்த காலை வேளையிலும் அறிந்து கொள்ள வேண்டும். நிறைய உதாரணங்கள் எல்லாம் பார்க்கிறோம். சோத்திரம். ஆண்டவர் பாருங்க, அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர். ஸோ அதுக்கு முன்னாடி உள்ள காரியங்கள்லாம் வாசிக்கும் போது, அந்த எகிப்தில் நடந்த காரியங்களை வாசிக்கும் போது, யோசேப்பினுடைய சரித்திரங்களை நாம் வாசிக்கும் போது நல்லாவே புரியும். எப்படின்னா, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்பதை அவர் அவர் மூலமாய் பாருங்க இருக்கிறதை ஆண்டவர் வெளிப்படுத்தி மகிமைப்படுத்தி உயர்த்தினதுனால தான் பாருங்க அவனோடு கர்த்தர் இருக்கிறார். சொப்பனத்தை பார்த்து அர்த்தம் சொல்றது. அது மாத்திரமல்ல, கர்த்தர் வெளிப்பாட்டை, அந்த வெளிப்பாட்டை உடைய அர்த்தங்களை சொல்லுகிறதுல யோசேப்பு வல்லவனா இருந்தார். சோதரம் பாருங்க, அதனாலே அவன் உயர்த்தப்பட்டான். அப்போ இந்த வசனங்கள் எதனாலே இங்க வருகிறது பாருங்க. இன்று அவர் கண் முன்பாக உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். தேவன் தேவனுடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துகிறார். யாரை அழைத்தாரோ அவர்களை மேன்மைப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க யாரெல்லாம் தெரிந்து கொள்ளப்பட்டார், யாரெல்லாம் தெரிந்தெடுத்திருக்காரு. இப்ப நான் கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்தது உண்மையானால் மேன்மைப்படுத்துவார். இப்போ மோசேக்கு பின்பு யோசுவாதான் என்பதை கர்த்தர் அறிந்திருந்தபடினால் ஜனங்கள் அறியும்படி நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். இன்றைக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? நம்முடைய கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துவார், நம்மை உயர்த்தி கொண்டே போவார். பாருங்க, இந்த யோசேப்பை எப்படி கர்த்தர் உயர்த்தினார் என்று பார்த்தீங்கன்னா, உலகத்துல எந்த மனுஷனுக்கு கிடைக்காத ஒரு உயர்வு. என்ன உயர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்நிய தேசத்துல பாருங்க, இவன் வந்து ஒரு நாடோடி நினைச்சுக்கோங்க, ஊர் விட்டு ஊர், யாருன்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை எகிப்துக்கு ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே கொண்டு வரணுங்கிறது தேவ திட்டம். இது யாராலும் மாற்ற முடியாது. இப்படி செய்வதனாலே கர்த்தர் அவனோடு இருக்கார் என்பதை அறிந்து கொண்டார். சிறைச்சாலையில போடப்பட்டான், அப்பொழுதும் கர்த்தர் அங்கு போத்திபார் வீட்டுல கர்த்தர் அப்போ இருக்கிற இடங்கள்ல மேன்மைப்படுத்தி கொண்டே இருந்தார். அதான் அங்க சொல்லப்படுறது பாருங்க, உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்றால் கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துவார். எத்தனை பேர் நம்புறீங்களோ அவங்க நம்புறவங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கடந்து வரும். மேன்மைப்படுத்துவார். நீங்க அப்படி இருக்க நிலைமையிலேயே இருக்க மாட்டீர்கள். அந்த வறுமையிலேயே நீங்க உழன்று கொண்டிருக்க மாட்டீங்க. பிரச்சனையிலேயே நீங்க உழந்து கொண்டிருக்க மாட்டீங்க. மேன்மைப்படுதல் உண்டாகும். நீங்க ப்ரமோஷன், நல்லா படிக்கிறவங்க ப்ரமோஷன் ஆயிட்டே இருக்கிறது போல தேவன் நம்மோடு இருந்தால் நாமும் ப்ரமோஷன் ஆயிட்டே இருப்போம். மேலதான் போயிட்டு இருப்போம், கீழே போக மாட்டோம். கீழே போறது போல தெரியும், ஆனா போக மாட்டோம். பாருங்க, யாராவது 5ஆம் கிளாஸ் படிச்சுட்டு 3ஆம் கிளாஸ் போக மாட்டாங்க. அதே போலதான் நீங்கள் மேன்மைப்படுத்த அடுத்த ஸ்தானம், அடுத்த ஸ்தானம், அடுத்த ஸ்தானம், ராஜாவின் அடுத்த ஸ்தானம் வரையிலும் கொண்டு போனார் ஆண்டவர். பாருங்க, சிறைச்சாலையில் இருந்து அவர் அப்படியே தூக்கி எங்க கொண்டு போனார் தெரியுமா? பார்வோனுடைய அடுத்த ஸ்தானத்துல. பார்வோனுடைய அவன் பேருக்கு தான் அவன் ராஜா, மற்ற எல்லாத்தையும் பார்க்கிறது இந்த யோசேப்பு தான். அப்படியானால் அவன் எப்படிப்பட்டவனா இருந்திருக்க வேண்டும்? கர்த்தர் அவனோடு இருந்தார். இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு இருந்தால் உங்க கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி கொண்டிருப்பார். இந்த கால வேளையிலே நீங்க நினைக்கிறீர்களா, ஓ கர்த்தர் என்னை விட்டு போயிட்டாரு, அதனால நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன்? அப்படி இல்லை. யோசேப்பு கூட பயங்கரமான கஷ்டம் வந்துச்சு. கர்த்தர் அவனோட இருந்தார். ஆனாலும் அவன் செய்யாத தவறுக்காக அடிக்கப்பட்டு உதைக்கப்பட்டு சிறைச்சாலையில கொண்டு போடப்பட்டான். ஆனாலும் கர்த்தர் அவனோடு இருக்கிறதுனால அவர் மேன்மைப்படுத்துவார். டைம் வரும். ஒரு நாளைக்கு பாருங்க, அங்க ஒரு 2 பேர் சொப்பனம் காண்றாங்க. சொப்பனம் கண்டு 2 சொப்பனத்தையும் பதில் சொல்றான். 2 அப்படியே நடக்குது. அப்ப ஒரு ஆள்கிட்ட சொல்றான், நீ போயிட்டு ராஜாட்ட போய் சொல்லுன்னு சொல்றான். அவன் அதை மறந்து போனான்.
அவன் மறந்துட்டான், ராஜாட்ட சொல்லவே கிடையாது. ஆனால் மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்தது. ராஜாவே ஒரு சொப்பனத்தை கண்டான். அந்த சொப்பனத்துக்கு பதில் சொல்லும்போது யார் சொல்லுவான்னு யோசிக்கும் போது, யார் அர்த்தம் சொல்ல யோசிக்கும் போது தான் மறுபடியும் ஞாபகம் வருகிறது, சிறைச்சாலையில ஒருவன் இருக்கிறான், அவன் அர்த்தம் சொல்லுவான்னு சொல்லி அவனை கூட்டிட்டு வந்த ராஜா மறுபடியும் அவனை கூட்டு வர வச்சு அர்த்தத்தை சொல்லி சரியா சொன்னதுனால அவனை ஆசீர்வதித்து கர்த்தர் மேலே உயர்த்தினார். இந்த நாள் அருமையானவர்களே, கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்த விரும்புகிறார். கர்த்தரோடு இருக்கிறீர்களா? நீங்க இந்த நாட்களில் நீங்க ஆண்டவர் தேடுகிறீர்களா? யோசேப்பை உயர்த்தினவர் உங்களை உயர்த்துவார். யோசுவா கர்த்தர் சொன்னார், நான் உன்னை உயர்த்தி உன்னை கனப்படுத்தேன். பாருங்க சொல்றாரு, அதுல என்ன சொல்ல, இன்று உன்னை கண்களுக்கு முன்பாக, ஜனங்கள் கண்கள் முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். அதனாலே நீதான் மோசேக்கு அடுத்த ஸ்தானத்தில இருந்து இந்த ஜனங்கள் நடத்துகிற என்பதை அறிந்து கொள்வார்கள். கண்களுக்கு ஜனங்கள் எல்லாரும் பார்க்க முடியாது. கர்த்தர் உங்களை நாட்களை உயர்த்த எப்படி யோசுவா உயர்த்தினாரோ கனப்படுத்தி அதில் உங்களையும் உயர்த்தி கனப்படுத்துவார். இந்த காலை வேளையிலே ஒப்பு கொடுங்க. எல்லாருக்கும் ஏமாந்து போயிட்டீங்களா? எல்லாரும் உங்களை ஏளனமா பேசுறாங்களா? நீங்க ஆண்டவர்கிட்ட போனதுனால அப்படி பேசுறாங்களா? பயப்படாதீங்க. கர்த்தர் எல்லார் கண்களுக்கு முன்பாக உயர்த்தி உங்களை கனப்படுத்துவார். அப்படிப்பட்ட ஆண்டவரை நோக்கி நீங்க பாருங்கள், உங்களை ஆசீர்வதிப்பார். காலை வேளையில உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே கனப்படுத்தி உயர்த்துகிறவரே யோசுவா ஆண்டவரே, மோசே அடுத்த ஸ்தானத்தில் உயர்த்தினீர், உமக்கு நன்றி ஆண்டவரே. அடுத்த நான் வைத்திருக்கிறேன், அவன்தான் அடுத்த ஜனங்களை நடத்தி செல்ல வேண்டும் என்பதை நீர் ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக அவங்களை உயர்த்தி கனப்படுத்தினதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும். இந்த நாளிலும் கூட யோசுவாவை போல எத்தனையோ ஜனங்கள் ஆண்டு இருக்கலாம் ஆண்டவரே, கஷ்டம் மேல கஷ்டம் இருக்கலாம் ஆண்டவரே, எந்த உயர்வு எந்த காரணம் இல்லாம இருக்கலாம். அவங்களை நாட்களை தொட்டு ஆசீர்வதி உயர்த்தும். அந்த வீடியோவை ஆடியோ பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ள செபிக்கிறேன். இந்த காலவெளியிலே ஒரு புதிய வார்த்தை, இந்த வார்த்தையை கடந்து செல்லட்டும், ஆசீர்வதிக்கட்டும். நாமத்தை மகிமைப்படும் இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த காரிய வேளையில உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று அவர் கண்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் சொன்னவர் உங்களையும் நாள் வரும்போது மேன்மைப்படுத்தி உயர்த்தி அநேக கண்கள் காணும், ஆச்சரியப்படும். கர்த்தர் அப்படி செய்வாராக. இன்னொரு லோக சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நிசரி சரி சா நிசரி சரி சா நிசரி சரி சா நீதமாரி.